இன்றைக்கி நம்ம ஷெரின் வீட்டு சாப்பாடில் அருமையான டேஸ்ட்டில் நம்ம வீட்டு ஸ்டைலில் சிக்கன் வறுவல் பண்ண போகிறோம்.
1 கிலோ சிக்கன், அதுக்கேற்ற போல் நம்ம மசால் போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன். அடுத்ததாக கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துடலாம். அடுத்து நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ இதை கலந்துருவோம். அவ்வளோதான், மசால் கலந்து வச்சாச்சு. அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். சிக்கன் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கலந்து வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இது போல் நல்லா கலந்து விட்டோம்னா சிக்கன் மட்டும் நல்லா வெந்து அந்த எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும் பாருங்க. அந்த மாதிரி வறுத்தெடுக்கணும். நல்லா வறுத்தாச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு சிக்கனை மட்டும் தனியாக எடுத்துடலாம். நம்ம இதில் எதுவுமே சேர்க்கலை. நம்ம மசாலா கலந்து வச்சோம் இல்லையா, அதை மட்டும் போட்டு தான் நம்ம வறுத்து எடுத்திருக்கோம். சும்மா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வறுத்தாலே போதும், ரொம்ப நேரம் கூட தேவையில்லை. இந்த மசால் கூடவே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான். இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம், தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்தா கொஞ்சம் உப்பு பிடிக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. ஏன்னா சிக்கன் வறுக்கிறப்ப நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் போடுறதுக்கு பார்த்துட்டு போட்டுக்கணும். வெங்காயத்தோட அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை இதில் சேர்த்துடலாம். கூட கருவேப்பிலை மல்லித்தழையை சேர்த்துடலாம். கூடவே 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு கலந்துடலாம். அவ்வளவுதான், சூப்பரான ஒரு சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வறுவலுக்கு ஒரு அடிக்ட் ஆகுவாங்க. அந்த மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுருக்குன்னு காரசாரமாக ருசியாக சூப்பராக இருக்கும்.